பொதுவாகவே நம்ம எல்லாத்துக்கும் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அப்படி பிடிச்ச ஒரு விஷயம் வந்து உலகத்திலேயே மிக உயரமான 979 அடி உயரம் கொண்ட இந்த வெனிசியா நாட்டு இந்த ஏஞ்சல் ஃபால்ஸ் தாங்க இந்த உலகத்திலேயே மிக உயரமான ஒரு நீர்வீழ்ச்சியாக இருக்குங்க. இப்படியாப்பட்ட அந்த நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா அந்த யோஸ்மைட் இந்த தேசிய பூங்கா பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சிக்கு ஒரு தனித்துவம் இருக்குங்க. அதாவது மற்ற நீர்வீழ்ச்சி மாதிரி இல்லாமல் இந்த நீர்வீழ்ச்சி வந்து ஒரு நெருப்பு நீர்வீழ்ச்சியாக இருக்குங்க. எம்ஜிஆர் படத்தில் வர மாதிரி கண்ணே நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் அப்படின்னு ஒரு பாடல் வரி போல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் அது உண்மையிலேயே வந்து ஒரு நெருப்பு நீர்வீழ்ச்சி கிடையவே கிடையாதுங்க. அது பார்த்தோம்னா இந்த பிப்ரவரி மாதம் இந்த சூரிய மறைவுக்கு பின்னாடி இந்த சூரிய ஒளியானது இந்த நீர்வீழ்ச்சியில் பட்டு தெரிக்கிறதுனால இந்த நீர்வீழ்ச்சி பார்த்தோம்னா இந்த சிகப்பு மஞ்சள் நிறத்தில் காட்சி, சிவப்பு ஆரஞ்சு நிறத்தில் காட்சி அளிக்குங்க. இதனால் பார்த்தோம்னா தூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது இந்த நீர்வீழ்ச்சி வந்து ஒரு நெருப்பு குழம்பு அப்படியே கீழே உழுவுற மாதிரி ஒரு பார்வைக்கு நம்ம கண் பார்வைக்கு புலப்படுங்க. எப்படியாப்பட்ட அந்த இடம் வந்து அந்த கோடை காலத்தில் இங்கே நீர்லாம் வற்றி போயிடுங்க. இதனால் அந்த பூங்கா ஊழியர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே செயற்கையாக ஒரு நெருப்பு நீர்வீழ்ச்சியை உண்டாக்குறாங்க. செயற்கையான முறையில் தான் அந்த நெருப்பு வீழ்ச்சியை உருவாக்குறாங்க தெரிஞ்சிருந்தும் நிறையா சுற்றுலா பயணிகள் இங்கே கூடி வருவது ஒரு ஆச்சரியங்களும் ஒன்றாக பார்க்கப்படுதுங்க.